நான் படிச்சு வேலை இல்லை, ஆனா அப்பா என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டல, இந்த நாள் உன் கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ.
தெரியும்டா தெரியும்டா, போடா போடா.
அடுத்த வருஷம் நான் வரேன் வேலையோட.
ஏய் நில்லடி, எங்க போயிட்டு இருக்க?
ஏங்க வேலை முடிச்சுட்டு வரேங்க, இப்பதான் வரேங்க பெட்ரோல் பங்க் வேலையை முடிச்சுட்டு.
வேலை முடிச்சுட்டு வரியா? நீ பாட்டுக்கு போற, நீ பாட்டுக்கு வர, எங்க போற எங்க வரன்னு ஒண்ணுமே தெரியல. கேட்டா வேலை முடிச்சு வரேன்னு சொல்ற. நீ சொல்றதெல்லாம் நான் நம்பணும். ஆ?
ஏங்க நிஜமாதான் வேலையை முடிச்சுட்டு வரேங்க.
ஓ, ரெண்டு தரம் அழுத்தி அழுத்தி வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு குத்தி காட்டுற, அப்படிதானே?
நீங்க கேட்டதுக்கு பதில் சொன்னேங்க. அதுக்கு
இப்போ கூட கூட பேசுற.
ஏங்க நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னேன். அதுக்கு ஏங்க இப்படி காலங்காத்தால உயிரை வாங்குறீங்க?
பேசு பேசு, நல்லா பேசுமா, பேசு.
உங்ககிட்ட கே பேசி நான் ஜெயிக்க முடியாது. நல்லா இருப்பீங்க, விட்டுருங்க, நான் போறேன், உள்ள போற விடுங்க.
இப்பதான் வந்த வந்த மாதிரி கிளம்புறேன்.
ஏங்க இப்பதான் பெட்ரோல் பங்க்ல வேலையை முடிச்சுட்டு வந்தேன். இப்ப அடுத்தது இந்த பொருள்லாம் கொண்டு விற்க போறேங்க.
பொருளா? என்ன பொருள்? சீப்பு சோப்பு. ஏண்டி சீப்பு சோப்பு விற்கிறவன் எதுக்குடி இவ்வளவு மேக்கப்?
ஏங்க இந்த பொருளை வித்தா தாங்க ஏதோ காவேரி காய்ச்சி ஒழுங்கா குடிக்க முடியுது. அதுவும் இல்லைன்னா நீங்க வேலைக்கு போறீங்களா?
சரி சரி போ, அதுக்காக என்னை வேலைக்கு போன்னு சொல்லாத. என்னால முடியாதனால உன்னை அனுப்புறேன்.
அப்ப ஏங்க அப்படி பேசுறீங்க?
சரி போடி, உன்னை பத்தி எல்லாம் பேசுறாங்களே, போ போ. என்ன பண்றது, உன்னை கட்டணம் திருக்கிறாங்களா?
வீட்டை விட்டு போயிட்டு எங்கேயாவது வேலை தேடணும் அனுப்புனாங்க. எப்படியும் அங்கங்க தேடி வேலை கிடைச்சது. ஆனா தங்கத்துக்கு வீடு கிடைக்கல. எங்க போய் தேடுறது தெரியலையே.
அதான் புரோக்கர் சொன்னாரே வடிவேலு, யாரோ ஒருத்தர் மகேஷ் மகேஷ் அவர் வீடு இருக்குன்னு சொன்னாங்களே, அங்க போய் பார்க்கலாமே.
எந்த புரோக்கரு? ஓ, ஓகே ஓகே, போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
காலையில நைய நையன்ட்டு பிச்சைக்காரன் தொல்லை தாங்கலப்பா.
ஐயா பிச்சை கேட்க வரலையா, இங்க வீடு வாடகை தேடிட்டு இருந்தோம்.
பிறகு யாருப்பா?
வீடு புரோக்கர் சொன்னாரு, இங்கதான் யாரோ மகேஸ்வரன் ஒருத்தர் இருக்காராம், ரொம்ப நல்ல மனுஷனா, இந்த ஊர்லயே யாரு கேட்டாலும் உதவி பண்ற நல்ல மனுஷனா, அதனால அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொன்னா அதனால தான் ஐயா வந்தோம்.
சரிப்பா, சரி சரி சரி. உண்மைனா நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாங்க. அப்போ வீடு வந்து வாடகைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாய்யா ஆமாய்யா.
சரி தம்பி, ஆனா இது உங்களால இந்த வாடகை கொடுக்க முடியாது தம்பி.
எவ்வளோ ஐயா வாடகை?
பதினஞ்சாயிரம் ரூபாய் உன்னால கொடுக்க முடியுமா?
பதினஞ்சாயிரமா?
ஆமா.
சம்பளமே அஞ்சாயிரம்.
ஆனா உங்களை ஊர்ல வந்து ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்களே ஐயா.
ஐயோ, அப்படி சொல்லிட்டாங்களா?
சொன்னாங்களே.
சரி, அப்போ உங்களுக்காக ஒரு ஐயாயிரம் ரூபாய் போட்டுக்கிட்டா
ஐயாயிரம்
ஐயாயிரம் அதிகம் ஐயா, இன்னும் கொஞ்சம் குறைச்சு சொல்லுங்க ஐயா.
நாலாயிரம்.
நாலாயிரம் ஓகே.
சரி தம்பி, ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷனு?
டெய்லியும் குளிப்பீங்களா?
டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி குளிப்பேன் ஐயா.
ஐயோ, வீட்டுல தண்ணி வராதே.
அப்புறம் எப்படி
அதான் கண்டிஷன். தண்ணி வராது, கரண்ட் வந்து அதிகமா எதிர்பார்க்க கூடாது, நீங்க யூஸ் பண்ணக்கூடாது.
ஆ அப்புறம்
ஆனா உங்களை பார்த்தா நல்ல பசங்க மாதிரியே தெரியுது.
ஓ
அதனால வாரத்துல ஒரு நாளைக்கு வேணா தண்ணி விட்டுறப்பா.
ஓ ஒரே நாள் தான் விடுறானப்பா.
வீடு தானா இது?
தம்பி, அதுவும் நல்ல பசங்கிறதுனால வாரத்துக்கு ஒரு நாள், அதுவும் ஹாஃப் அன் அவர் தான் தண்ணி விடுவேன். புரியுதுங்களா? ஆமா, சம்மதம் தான் வாங்க, இல்லைன்னா போப்பா. எவ்வளவு பேர் வந்து கேக்குறாங்க, நீங்க என்ன?
சரி வீடு சந்தோஷ், அப்புறம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எதுவும் வீடு கிடைச்சது முதல்ல போய்
சரி தம்பி, காசு முதல்ல அட்வான்ஸ் கொடுங்க தம்பி.
நான் கொடுத்துறேன் ஐயா, நான் கொடுத்துறேன்.
ஏன் சந்தோஷ் வேணாம், நான் நான் தரேன் இருப்பா.
ஆனா இருப்பா, நான் கொடுக்குறேன்ப்பா.
சும்மா சந்தோஷ், நான் தான் முன்னே
அட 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 அட
ஆனா இருங்க இருங்க, நான் கொடுக்குறேன்,
சொல்லிட்டேன்ல, நான் தரேன் இரு.
அட
இருங்க இருங்க.
இரு சந்தோஷ்.
தம்பி தம்பி தம்பி, சண்டை போடாத தம்பி. வாடகை யாரு கொடுத்தா என்ன, யாரோ ஒருத்தர் கொடுங்க.
இல்ல ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அதான்.
சரி தம்பி, பேசி முடிவு பண்ணி கொடுங்க தம்பி.
சரி, நீங்களே நீங்களே கொடுத்துருங்க.
நானா பாக்கெட்ல பத்து ரூபாய் கூட இல்லை சந்தோஷ்.
ஏன் அப்படிதான் தெரியல.
தம்பி என்ன சொல்றீங்க?
அப்படியா?
ஓ, நமக்கு தான் ரேணு இருக்கா? ரேணு
இந்த கேமுக்கே நான் வரலப்பா. இதுக்கா எவ்வளோ சண்டை போட்டீங்க? நாலாயிரம் தானே, நானே கொடுக்குறேன்.
அட லட்சுமி, ஆஹ் பரவாயில்ல, யாரு கொடுத்தா என்ன, எனக்கு தேவை வாடகை தான். சரி தம்பி, நாளைக்கே வீடுக்கு குடி வந்துருங்க தம்பி.
சரி ஐயா, வாங்க.
சந்தோஷம்.
சந்தோஷ், யாரோ பொண்ணு மாதிரியே யாரோ இந்த பக்கம் வர்ற மாதிரி இருக்குது. பொண்ணு தானே அது?
ஒன்னா அது? ஆமா ஆமா, மகளிர் மட்டும்.
மகளிர் மாதிரி இருக்கு. ஓ சாரி சாரி சாரி, சீப்பு கூட
தம்பி வணக்கம் தம்பி.
வணக்கம் மேடம், வாங்க.
இல்லை எனக்கு தலை சீவு.
தம்பி, நான் இங்க சோப்பு சீப்பு எல்லாத்தையுமே குறைஞ்ச விலைக்கு வித்துட்டு இருக்கேன்.
பேக்ல போட்டு எடுத்து வந்துட்டீங்களா?
ஆமா தம்பி, நீங்க வாங்கினா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
எவ்வளோ எவ்வளோ காட்டுங்க.
கம்மியான விலைக்கு விற்கிறீங்களா? அது எப்படி?
ஆமா தம்பி, நான் இந்த மாதிரி கஷ்டப்படுற பெண்களுக்கு dmi மகளிர் சுய உதவி குழு மூலமா பயிற்சியும் கொடுத்து அது மூலமா நிதியுதவி பண்ணி
என்னென்ன விற்கிறீங்க?
சீப்பு,
சீப்பு தேவைப்படாது, குளிக்கவே மாட்டோம், பல் தேய்க்கவே மாட்டோம்.
சோப்பு, ப்ரஷ்ஷு இதெல்லாம் குறைவான விலைக்கு விற்கிறேன் தம்பி.
எப்பா நீ குறைவால வேணா விற்கிறம்மா, நாங்க தான் அது எதுவும் யூஸ் பண்றதே இல்லையே, அப்புறம் வாங்கி என்ன பண்றது?
இதை வா இதை வாங்கினா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வாங்கிடுவோம். அந்த ஓனர் வேற குளிக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
வாங்கிடலாம்ல. எப்பா ஆமாப்பா, அந்த ஓனர் வேற ஒரே நாள் அதுவும் அரை மணி நேரம் தான் தண்ணி விடுறேன்னு சொல்லியிருக்கான். இதை வாங்கி நீயும் ப்ரெஸ் பண்ணிட்டு நானும் தலைவாரிட்டு எல்லாம் குளிச்சிடலாம். சரியா?
மொத்தம் எவ்வளவு மேடம் அது?
நாற்பது ரூபா தம்பி மொத்தம்.
ரேணு
இந்த ஆட்டத்துக்கே நான் வரல. நாற்பது ரூபா தானே, நானே தரேன்.
ரொம்ப நன்றி தம்பி.
சரி.
ஏ வடிவேலு, நீ கொடுத்த பத்து ரூபாய்க்கு ஒரு பண்ணு தான் வந்துச்சு.
ஒரே பண்ணா, ஒரு பண்ணை வச்சு எத்தனை பா சாப்பிடுறமா?
பக்கத்துல ஒரு பண்ணு இருக்கு.
அந்த பண்ணை சாப்பிட முடியாது.
ஹலோ அங்கிள்ஸ், என்ன அங்கிள் பன் சாப்பிட்றீங்களா?
மேல் வீட்டு பையன் வந்திருக்கான்.
உங்க வீட்ல சோறாக்கலையா?
இல்லையே தம்பி.
இருங்க, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி உங்களுக்கு சுமாரான சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அங்கிள்.
அப்பா தம்பி, அதெல்லாம் சொல்லிடாதப்பா.
வேணாம் தம்பி, உங்க அப்பா அப்பா சண்டை போடுறாரு, வேணாப்பா.
வேண்டாம்ப்பா, என்னப்பா அங்கிள்?
அம்மா அம்மா அந்த அங்கிள் யாருமே சாப்பிடலையாமா?
சரிப்பா சரிப்பா சரி, நம்ம கொடுக்கலாம். இரு இரு, போடு போடு.
அதான் நாங்க ஃபுல்லா சாப்பிட்டோமே, என்ன எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
தம்பி சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்ப்பா.
சாப்பிட்டீங்க?
வயிறு நிறைய இப்பதான் சாப்பிட்டோம்.
அட போய் சொல்லாதீங்க தம்பி, எனக்கு தெரியும். வாங்க தம்பி.
இல்ல இல்ல, உண்மையாவே வயிறு நிறைய இப்பதான் சாப்பிட்டோம்.
அட வாங்க தம்பி, நான் சும்மா சும்மா போய் சொல்லிட்டீங்க.
சொல்லு சந்தோஷ்.
வாங்க சாப்பிடலாம் வாங்க.
நான் சாப்பிடுங்க தம்பி, உட்காருங்க உட்காருங்க தம்பி.
வாங்க.
சாப்பிடுறதுக்கெல்லாம் கூச்சக்கூடாது. நான் சாப்பிடுங்க, நல்ல வயிறார சாப்பிடுங்க.
சாப்பிடுறோம். இன்னைக்கு ஒரு நாள் தான் ஏதோ ருசியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு.
ஐயோ ஓனர்
ஓனரா?
ஏய் ஏய், என்னடா நடு வீட்டுல இங்க, அதுவும் தட்டோட சாப்பாடு வேற.
ஐயோ பசி பசிங்கய்யா.
பசியா?
ஆமாய்யா,
அடே பங்கஜம், எங்க இருக்கீங்க?
பங்கு செல்ல பாக்கியா.
தம்பி, அப்போ என்னோட மனைவியோட ரெண்டாவது பேர் கூட உனக்கு தெரிஞ்சிருக்கு.
பேசி பழகணும்.
என்னடி நடக்குதுங்க? என்ன நடு வீட்டுல கூத்து அடிச்சிட்டு இருக்க?
ஏங்க இருங்க, சாப்பாடுலாம் கேட்டாங்க, பசிக்குன்னாங்க, சாப்பாடு போட்டிருக்கேன்.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
இப்ப என்னங்க பிரச்சனை?
அப்போ கட்டண புருஷன் பட்டினியா இருந்தா கூட பரவாயில்ல, நான் மூணு வேளை மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு கடுத்தருவுல கரையிறதுக்காக போறேன்னா
ஏங்க நீங்க போயிட்டு வரேன்னு சொன்னீங்க, பசிக்குன்னு சொன்னாங்க, சாப்பாடு போட்டேன். என்னங்க தப்பு? நீங்க வாங்க, நான் சாப்பாடு போடுறேன் வாங்க.
அப்ப கணவன் முக்கியம் இல்லையாடி உனக்கு?
இல்லைங்க, உங்க சாப்பாடு நீங்க வாங்க, அவங்க சாப்பிட்டு நீங்க வாங்க.
என்னடி என்னடி சொல்லிட்டு இருக்க? என்ன சொல்லிட்டு இருக்க நீ?
ஏங்க இல்லைங்க,
உன்னை கட்டணத்தில் இருந்து என்னோட போராட்டம் தாங்க முடியலடி. என்னோட வயித்தெரிச்சலுக்கு எல்லாமே நீதானே காரணம்.
ஏங்க சாப்பிட வாங்க, சாப்பிட கோவப்படுறீங்க, வாங்க.
ஐயா ஐயா,
அடுத்து யாரா? ஏற்கனவே மூணு பேர் வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கா.
இந்த பாக்கியா இருக்காங்களா?
ஆமா, நீ யாரு?
அவங்களுக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல இருந்து புதுமை பெண் அவார்டு கிடைச்சிருக்கு.
ஓ, இவ பண்ண காரியத்துக்கு கவர்மெண்ட்ல இருந்து புதுமை பண்ண வார்டு.
இந்தாங்க ஐயா அவார்டு.
இது ஒரு கேடு உனக்கு, அப்படியா?
ஏங்க அதை விடுங்க, விட்டுருங்க, வாங்க போலாம் வாங்க. என்ன பேச
ஏய், உன் கூட வாழ்றதுக்கு எனக்கு பிடிக்கலடி, நீ போய் தொலைடி, போடி.
ஏங்க
டெய்லியும் ஒரே போராட்டமா இருக்கு.
யோ, நீ பண்றதே சரியில்லையா?
என்னடா தெரியல? என்ன தெரியல?
யோ, அன்னைக்கு உழுது கிடந்தியே, உனக்கு வயிற்றுல ஒரு ஆபரேஷன் பண்ணாங்களே, அது என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஆமா பண்ணாங்க, அதான் எர்னியா ஆபரேஷன்.
அதுதான் இல்லையா, நீ குடிச்சு குடிச்சு உன் ரெண்டு கிட்னி அழுகி போயிருந்துச்சு.
என்னடா சொல்ற?
அவங்க தான் அவங்களோட ஒரு கிட்னி உனக்கு வச்சிருக்காங்க, தெரியுமா உனக்கு?
ஐயோ என்னப்பா இந்த விஷயம் எனக்கு தெரியாதப்பா.
பெண்களை பத்தி எதுவுமே தெரியாம கேவலமா இப்படி பேசுற. உனக்காக தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லன்னு அவங்களுடைய ஒரு கிட்னியை கொடுத்துருக்காங்க, அது தெரியாம இப்படி பண்ணிருக்கே. அவங்க ஒரு புதுமை பெண்ணையா அவங்க.
தம்பி இந்த விஷயம் இந்த விஷயம் எனக்கு இப்பதான்ப்பா தெரியும். அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லல தம்பி. டெய்லி வர அந்த வார்த்தை இந்த வார்த்தை போட்டு எல்லாம் திட்டுறேன். ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் அவளை சொல்றாங்கன்ட்டு நம்பாம கட்டுன பொண்டாட்டி நான் வந்து சந்தேகப்பட்டான். பாக்கியம் பாக்கியம் என்ன மன்னிச்சிரு பாக்கியம், என்ன மன்னிச்சிரு பாக்கியம். உன்னை எப்படி எல்லாம் திட்டிருக்க பாக்கியம், எவ்வளவுதான் அடிச்சிருக்க பாக்கியம், என்ன மன்னிச்சிரு பாக்கியம்.
எப்படியாவது புரிஞ்சுக்கிட்டியே.
ஆசிரியர் பெருமக்களே, சந்தேகம் என்பது இன்று மட்டுமல்ல, சங்க இலக்கியங்களிலிருந்தே பல குடும்பங்களை அழித்துள்ளன. சிலப்பதிகாரத்தில் எடுத்துக்கொண்டால் கோவலனும் மாதவி பிரிந்ததற்கு காரணம் சந்தேகமே. கம்பராமாயணத்தில் ராமன் சீதையை நினைத்ததும் சந்தேகமே. எனவே அப்படித்தான் இங்கேயும் தன்னுடைய மனைவி மீது சந்தேகப்பட்டு பல கொடுமைகளுக்கு உள்ளாக்கினார் கணவர். இறுதியாக தன் உயிரையும் பெரிதாக நினைக்காமல் தன் கணவனுக்கு தன்னுடைய உயிரையே பணயமாக வைத்த ஒரு உயிரை காப்பாற்றிய நல்ல உள்ளத்தை புரிந்து கொண்டு அவரும் திருந்திவிட்டார். இது போன்று பல குடும்பங்களும் சந்தேகப்படாமல் தங்கள் குடும்பங்களை இல்லறத்தை நல்லறமாக நடத்த வேண்டுகிறோம். நன்றி.